வலிகள் வர்றதுக்கு காரணம் பார்த்தோம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த பிரச்சனை ஏன் வருது? அந்த இடத்துக்கு போகக்கூடிய சத்துக்கள் போகாமல் இருப்பது, அந்த மசில்ஸ் எந்த இடமோ அந்த இடத்திற்கான மசில்ஸோ எலும்புகளுக்கான மூவ்மெண்ட்ஸ் இல்லாமல் போகிறது, இறுகி போயிடுறது. இது ஒரு இடத்துக்கு ரத்த ஓட்டம் போனாதான் அங்கே ஆக்சிஜன் போக முடியும், அதற்கான சத்துக்கள் போக முடியும். அங்கே வளர்சிதை மாற்றம்னு ஒன்று நடக்கும், ரொம்ப முக்கியம். செல்கள் இறந்துகிட்டே இருக்கும், புது செல் உருவாகிட்டே இருக்கும், ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ தான் தேயாமல் இருக்கு. இல்லைன்னா உடம்பு என்ன ஆகும், வர வர ஒவ்வொரு வேலை செய்ய செய்ய தேஞ்சு அப்படியே போயிடுவோம். அது இல்லாமல் இருக்குது, வளர்றோம் அப்படின்னா அந்த வளர்சிதை மாற்றம் அப்படிங்கிற அந்த மாற்றத்தின் காரணம். அதுக்கு ஆக்சிஜன் தேவை, சத்துக்கள் தேவை. அப்போ இது ரெண்டும் எது வழியாக போனால் ரத்தத்தால் மட்டுமே போக முடியும். உடல்ல வருகிற மிக அதிகமான வலிகளுக்கு காரணம் ரத்த ஓட்டம் சரியாக செல்லாததும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் இருக்குல்லையா, அது இறுகி போறது தான் முக்கிய காரணம். தேய்மானம் என்று ஒன்று இல்லை. இதை பற்றின பதிவுகள் ஏற்கனவே பதிவுகள் நிறைய போட்டிருக்காங்க, அதெல்லாம் போய் அவ்வளவு பெரிய தேய்மானம் சொல்லப்பட்டிருந்ததையும் 2 நாள் 3 நாள்ல சரி பண்ண முடியுது அப்படின்னா, சரியா அவங்க மட்டும் நார்மலாக நடந்து போறாங்க, அது வலி இல்லாமல் போறாங்க அப்படின்னா 3 நாள்ல தேய்மானம் எங்கேருந்து போச்சு? தேய்மானம் ஒன்று கிடையாது. முதல்ல அதை மனசுல வச்சுக்கணும். இந்த வலிங்கிற உணர்வு உடம்புக்கு போகிறத உடம்பு எடுத்துக்கிட்டு அதை